Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோரையும் பார்ப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்குரிய கர்த்தருடைய வார்த்தையை நாம் கவனிக்க போகிறோம். மார்க்கு சுவிசேஷம் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது சந்தேகப்படாமல் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிப்பீர்களே ஆனால், ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும் பொழுது நீங்கள் ஜெபிக்க உங்களுடைய ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது நீங்க நம்பிக்கையற்றவர்களாய் நீங்கள் ஒருபோதும் ஜெபிக்க கூடாது. நிச்சயமாகவே இயேசுவின் நாமத்துல நான் வந்திருக்கிறேன், இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கிறேன், அவர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி சந்தேகப்படாமல் நீங்கள் நம்பிக்கை உடையவர்களாய் விசுவாசத்தோடு நீங்கள் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு நிச்சயமாகவே பதில் வரும். ஆகையினாலே உங்களுடைய செகண்ட் தாட்டுக்குள்ளே நீங்க போகக்கூடாது. இயேசுவாலே நிச்சயமாக என் வாழ்வை மாற்ற முடியும், என்னை சுகப்படுத்த முடியும், என்னை ஆசீர்வதிக்க முடியும், எனக்கு வேலை கொடுக்க முடியும், எனக்கு வருமானங்களை கொடுக்க முடியும், என்னை உயர்வான ஸ்தானங்களுக்கு கொண்டு போக முடியும் என்று சொல்லி உங்களுடைய இருதயத்திலே நம்பிக்கையோடு நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கர்த்தர் பதில் தர உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரும். நீங்க இந்த வார்த்தையினாலதான் மனுஷன் விசுவாசத்துல வளர முடியும். அப்போ நாம இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சந்தேகம் இருந்திருக்கலாம், ஜெபத்துல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்க சந்தேகப்படாம விசுவாசத்தோடு நீங்க கேட்டுக்கொள்ளுகிற ஒவ்வொரு காரியத்தையும் கொடுப்பதற்கு செய்வதற்கு என் இயேசு உண்மை உள்ள தெய்வமாய் இருக்கிறார். அவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு நீங்க ஆண்டவரிடத்துல நீங்க கேளுங்க. உங்களுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்க போகிறேன். நிச்சயமாகவே நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி ஒருபோதும் சொல்ல மாட்டார். அவரை நோக்கி பார்க்கிற, அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிற ஒவ்வொரு மனிதனையும் ஆசீர்வதிப்பதுதான் அவருடைய பிரியமாக இருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, என்னோடு சேர்ந்து நீங்க ஜெபிக்க உங்களை அர்ப்பணிங்க, ஜெபம் பண்ணுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் நாளாய் மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது ஆம் ஆண்டவரே, அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, இவர்கள் ஜெபம் பண்ணும்போது ஆம் ஆண்டவரே தகப்பனே, இவங்க கேட்டுக்கொள்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கொடுப்பதற்கு நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீர் என்பதை உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இவர்கள் சந்தேகப்படாமல் இயேசுவால் நிச்சயமாக என்னை ஆசீர்வதிக்க முடியும் என்று சொல்லி யார் தங்களுடைய இருதயத்திலே விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்வார்களாக என்று சொல்லி இயேசு நாமத்திலே சொல்லுகிறேன். ஆம் ஆண்டவரே, கர்த்தர் அப்படியாக உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் சந்தித்து அவர்களை ஆசீர்வதித்து நடத்த வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.